Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நம்ம அருமையான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி, நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எல்லோரும் விரும்பக்கூடிய மாதிரி ஒரு chicken recipe, oil less chicken kebab தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி லெக் பீஸ் வந்து 6 பீஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்குது. இது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி வந்து லெக் பீஸில் செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வந்து பிரியாணி இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது இது ஒவ்வொரு பீஸ் வச்சுட்டு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து லெக் பீஸ் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கினா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சிக்கன் கபாப் செய்யுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மேரினேஷனுக்கு வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துறேன். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த லெமன் வந்து ஒரு மூடி, அதாவது ஒரு லெமன் பாதியாக கட் பண்ணி பாதி லெமன் வந்து ஜூஸ் புழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காரத்துக்கு வந்து நீங்கள் இன்னும் சேர்த்துற மாதிரி இருந்தால் சேர்த்திக்கோங்க. நான் வந்து அளவாக சேர்த்து வைக்கிற மசால் வந்து. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது காரம் சேர்த்துவோம். அதனால் இப்போ மேரினேஷனுக்கு இந்த அளவுக்கு போகுது. இப்போ நல்லா வந்து மசாலா எல்லாமே இந்த பீஸில் படுற மாதிரி தடவி வச்சாச்சு. இது வந்து ஒரு ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கலாம். அப்போ வந்து நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா சாஃப்ட் ஆயிரும். நம்ம லெமனெல்லாம் புழிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா. இப்போ வந்து 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய், பெரிய கடாய் எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து நம்ம டீப் ஃப்ரை நான் பண்ணலை, இந்த மாதிரி ஒரு கிரேவி ஸ்டைலில் பண்ணி ட்ரையாக பண்ணிக்கலாம். இப்போ சோம்பு 1/2 ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரியட்டும். வேறு வந்து நம்ம வேறு ஹோல் ஸ்பைசஸ் எதுவுமே சேர்த்தலை, சோம்பு மட்டும் சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் தான் நிறைய சேர்த்திக்கிறேன். ஒரு 3 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுங்க கண்டிப்பாக, அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கட் பண்ணி போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி நறுக்கி சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், குழைய வரணும். அதுக்காக உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தால் தான் அந்த கிரேவி ஸ்டைலில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக தக்காளி வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு தக்காளி. அப்படியே கரண்டிலேயே நல்லா மசிச்சுட்டோம்னா நல்லா வந்து குழஞ்சிரும் அந்த தக்காளி வந்து. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு திரும்பவும் ஒரு ஸ்பூன் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி வந்து சேர்த்திக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திட்டு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் கபாப் இது வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் எடுத்து வச்சுக்கிறேன், அதை சேர்த்திக்கிறேன். அதாவது ஆச்சி பிராண்டில் சிக்கன் கபாப் மசாலா வந்து 2 ஸ்பூன் சேர்த்திட்டு சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். ஏற்கனவே நம்ம மேரினேஷனுக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறோம். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இந்தளவு இருந்தது, ஏன்னா வெயில் காலங்களில் கொஞ்சம் காரம் குறைவாக சாப்பிட்டா தான் நல்லது. அதனால் இப்போ நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்போ தான் கிரேவியாக வரும். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்குது. இப்போது இந்த டைமில் நம்ம அந்த சிக்கன் பீஸ் எல்லாமே இதில் எடுத்து அடுக்கிடலாம். இப்போ எல்லா பீஸுமே இதில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலந்து விடணும். கரண்டி போட்டு சும்மா இது பண்ணக்கூடாது. நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்து சாப்பிட்டா எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா. ஒரு 2 நிமிஷம் கழித்து கரண்டி வச்சு அப்படியே மெதுவாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மசால் எல்லா இடத்துலையுமே படும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வேறு ஒரு கரண்டி வச்சு நல்லா பாருங்கள், பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி திரும்ப வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. செகண்ட் டைம் வந்து நம்ம திருப்பி விடுறோம். இப்போவே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, சாஃப்டாகி வருது, நல்லா வந்து குக்காகி வந்துருச்சு. அதை நல்லா மசால் பிடிச்சி சூப்பராக வந்து வாசனை வருது நல்லா சிக்கன். இப்போ இந்த கடாய் வந்து ரொம்ப கனமான கடாய், அதனால் இதில் செஞ்சால் அடிப்பிடிக்காமல் நல்லா சிக்கன் வெந்து வரும். அதே சமயத்தில் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அதனால் நான்ஸ்டிக்கில் தயவு செஞ்சு செய்யாதீங்க. இந்த மாதிரி ஒரு கனமான அடிக்கணம் இருக்கக்கூடிய கடாயில் செஞ்சிங்கன்னா இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அப்படியே நம்ம விட்டுடலாம். இப்போ வந்து கொஞ்சம் குக் ஆகணுங்கிறதுக்காக நம்ம மேரினேஷன் பண்ண பவுல்லையே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி அந்த மசால் மிச்சம் இருக்குது இல்லைங்களா, அதில் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து 50% குக் ஆயாச்சு. இருந்தாலும் நல்லா சாஃப்டாக குக் ஆகணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நல்லா உப்பெல்லாம் போட்டுட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டாச்சு. எல்லா பக்கமுமே ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி அப்போ தான் உப்பு பிடிக்கும் எல்லா இடத்துலையுமே. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். 10 நிமிஷம் நல்லா குக் ஆகணும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், குக் ஆயாச்சான்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வருது பாருங்கள். ஒரு ஃபோர்க்கை வச்சு எடுத்தால் அப்படியே வருது பாருங்கள், பூ மாதிரி வருது. அவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்குது. மசாலா திக்காயாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பெப்பர் வேணும்னா நம்ம சேர்த்திக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் பெப்பர் வந்து அதில் சேர்த்துறேன். எப்போவுமே சிக்கன் இந்த மாதிரி ஃப்ரை அப்படின்னால பெப்பர் சேர்த்துனா தாங்க டேஸ்ட்டு வந்து இன்னும் ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், தூக்கி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் அந்த குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் பெப்பர் மிளகுத்தூள் சேர்த்திருக்கிறேன். சேர்த்திட்டு மெதுவாக லைட்டாக திருப்பி விடலாம். இப்போ வந்து நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சூட்லேயே இருக்கணும் கொஞ்சம் நேரம். அப்போ தான் வந்து நல்லா ட்ரை ஆகி கிடச்சா தான் அந்த சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது வந்து நான் பிரியாணிக்கு தான் சைட் டிஷ்ஷாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எம்டி பிரியாணிக்கும் செய்யலாம். நான் மட்டன் பிரியாணிக்கு நான் செஞ்சுருக்கிறேன். எம்டி பிரியாணியோட ரசம் இதெல்லாம் வச்சுட்டோன்னா சூப்பரான ஒரு ஃபுல் மீல்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். ரொம்ப நல்லா வந்திருக்குது. நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. நம்ம எண்ணெயில் போட்டாலும் கூட இந்த மாதிரி இருக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளை இது எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் ஃப்ரை ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வெயில் காலங்களில் சாப்பிடக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். இது சாஃப்டாக இருக்கிறனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயும் குறைவாக இருக்குது. குறைவான எண்ணெயிலேயே நம்ம வந்து சிக்கன் கபாப் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த கடாயில் இருக்கக்கூடிய அந்த மசாலா எடுத்து அப்படியே வந்து அந்த பீஸ் மேலே வந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாவோடு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக எல்லாரும் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்க எல்லாருமே நான்வெஜ் பிரியர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது பிடிக்கும். பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வந்து சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி லெக் பீஸ் வாங்கி இதே மாதிரி ஸ்டைலில் சிக்கன் கபாப் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள்.
இதுக்கு வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம் சாப்பிடும்போது. அப்புறம் கியூக்கம்பர் வச்சுருக்கிறேன், வெள்ளரிக்காய் வச்சுருக்கிறேன், சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட. Until then, bye from Nalini. Thank you.